உலக மகளிர் தினம் நேற்று உலகம் முழுவதும் உள்ள பெண்களால் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதில் பல பிரபலங்கள் பெண்களுக்கு தங்கள் டுவிட்டர் பக்கத்தில் வாழ்த்துக்களை கூறினர். இதுபோல பிரபல cinema இயக்குனர் ராம்கோபால் வர்மா இவரும் தனது பங்குக்கு மகளிர் தின வாழ்த்துக்களை ட்வீட் செய்தார். அதில் உலகில் உள்ள பெண்கள் அனைவரும் சன்னி லியோன் போல் ஆண்களை மகிழ்விக்க வேண்டும் என்று கூறி மகளிரிடையே மாட்டிக்கொண்டார். ஆத்திரமடைந்த பெண்கள் ராம்கோபால் வர்மா மீது கழுவி கழுவி ஊத்தினார். இது போன்ற சர்ச்சைக்குரிய கருத்தை பதிவிட்டு மாட்டிக்கொள்வது ராம்கோபால் வர்மாவுக்கு இது புதுசல்ல. பலமுறை மன்னிப்பும் கேட்டுள்ளார். மேலும் மகளிர் தினத்தை பெண்களை விட ஆண்களே அதிகம் கொண்டாடுகின்றனர், மகிழ்ச்சியாக இருக்கின்றனர் என்று கூறிய அவர், மகளிருக்கு மார்ச் 8ஆம் தேதி மட்டும்தான் அவர்கள் தினம், மற்ற நாட்கள் அனைத்தும் ஆண்களின் தினம் என்றும் ட்வீட் செய்துள்ளார். இந்த நிலையில் மகளிர் அமைப்புகள் சார்பில் ராம்கோபால் வர்மா மீது ஹைதராபாத்தில் காவல் நிலையத்தில் புகார் செய்யப்பட்டு வழக்கும் பதிவு செய்யப்பட்டுள்ளது.